Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி white chicken gravy. இது வரைக்கும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கிடலாம். அதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 30-40 நிமிஷம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸில் இருக்கிற பல்லாரியும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் நம்மளுக்கு தேவைப்படாது, அந்த வெங்காயத்துலேருந்து வர்ற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரியை லைட்டாக கழுவிட்டு ஒரு 10 முந்திரி பருப்பும் ஒரு 10 பாதாம் பருப்பும் தண்ணியில் ஊற வச்சதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை பாதாம் பருப்பை நீங்கள் வெந்நியோ அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தோலை நீக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயும் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இதுவும் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் கழுவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிக்காத கெட்டியான நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து அதையும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் அப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டும் எடுத்து அதையும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கிரேவி செய்கிறதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு 2-3 பட்டை, ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய், ஒரு கொஞ்சோண்டு ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். மிளகு பொரிஞ்சு வரும்போதுல லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும், பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் அப்படியே வதக்காமல் அரைச்சிருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ அதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இப்போ இதனுடைய பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி மிளகு உப்புலாம் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் பீசஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம தண்ணியோ இல்லை தயிரோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த சிக்கன் பீசஸுடைய கலரெல்லாம் சேஞ்ச் ஆகுறது தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தயிரை சேர்த்துக்கோங்க. அதாவது லைட்டாக அப்படி நீங்கள் அரைக்கலன்னா கூட ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக ஆனது மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சூடாக இருக்கிறதுனால அந்த தயிரை ஊற்றும் போச்சுல தெரிஞ்சது மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லை, இந்த தயிரை வந்து புளிப்பானதாக சேர்த்துறாதீங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க.
அப்போ தான் கிரேவினுடைய டேஸ்ட்டும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்கறதுனால இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகானுடைய நுனியை மட்டும் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதில் அந்த மிளகுனுடைய காரமும் இந்த பச்சை மிளகாலேருந்து வர்ற லைட்டான காரமும் தான் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த சிக்கன் பீசஸ்லேருந்தே நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த தயிரோடு சேர்த்து இந்த தண்ணி விட்டு வந்திருக்கு இல்லையா, அதில் சிக்கன் பீசஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம முந்திரியும் பாதாமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த பேஸ்ட்டை இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கிடுறேன். இந்த கிரேவினுடைய டெக்ஸ்சர் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் திக்காக வச்சிடாதீங்க. அதனுடைய கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் அதனுடைய கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கறி ஊற வைக்கும் போச்சில் மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த சமயத்தில் பார்த்துட்டு நீங்கள் பக்குவமாக உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக எடுபடாது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷமோ ஒரு 7 நிமிஷமோ அப்படியே நீங்கள் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம கமன் இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் நம்மளுக்கு இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கசூரி மேத்தி இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இது வேற ஒன்றும் இல்லை, காய்ந்த வெந்தயக்கீரை தான். இது சேர்க்கும் போச்சுல அதனுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பட்டர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், மனமும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் வேணும்னா இதெல்லாம் நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. சூப்பராக நம்மளுக்கு அழகாக குக் ஆகி வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கிரேவினுடைய டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அடுத்த முறையும் இதே மெத்தடில் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ஒரு மைல்டான காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான். கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த சிக்கன் கிரேவியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.